ஒரு ரூபா வாங்கிக்கங்க. அஞ்சு ஒரு ரூபா கட்டுங்க. யாரு வாங்குங்க?
வேற என்ன தெய்வம் விசேஷம்?
நீ சொல்லணுமே. பஸ் ஸ்டாண்ட் தோரம் அடிச்சாங்க, ஒரு வீடியோ போட்டுக்கோமே.
ம்
பஸ் ஸ்டாண்ட் தோரமாக அடிச்சாங்க.
ஆ
வீடியோ போடணும்னா போட்டுக்க. இந்த தோரத்தில் செவர் வச்சு நேற்றுக்கு பஸ் ஸ்டாண்ட் செவர் தோரமாக இருக்குன்னு
ஆமாம்,
ம்.
அது அடிச்சாங்களா?
நீட்டை இடிச்சு இடிச்சு நீட்டாக இடிச்சுக்காங்க.
ஆ ஓரமா.
ஏ அதெல்லாம் இப்போ இங்கிட்ட ஆர்டர் ஆயிடுச்சாம்ப்பா, எடுத்துருவாங்க.
ஆ
இந்த நம்ம ப மாலை கடை இதெல்லாம் இந்த ஐம்பத்தெட்டு நாலு கடையா ஐம்பத்தெட்டு கடையா அதெல்லாம் எடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆர்டர் ஆயிடுச்சுட்டாங்க. நான் வீட்டில் பேச ஆரம்பிச்சேன், எடுத்துருவாங்க.
ஆமாம், விரிவாக்கம் பண்ணாதான் அப்புறம் பண்ண முடியாதா?
இன்னைக்கு பண்ண முடியாது, என்னைக்கு பண்ண முடியாது.
அந்த இடிச்ச வழி பார்க்குறேன், ஒன்றும் பிரம்மாண்டமா இல்லையானே கட்டுறான்.
ஆ.
ஆ
ஒன்றும் பிரம்மாண்டமா கட்டுறான் எதுவும் இல்லை.
இல்லை தெய்வம், அது எடுத்த பின்னாடி தான் தெய்வம் இன்னும் நல்லா பண்ணுவாங்க.
கீழே நிறைய கல் ஒட்டி.
எப்பயுமே தெய்வம் அந்த நம்ம வயிறு பசியில் போய் என்னதான் சாப்பிடு வயிறு அது தெரியாது. நம்ம கடைசியில் சாப்பிட்ட முன்னாடி தான் சோறு வேணாம்டான்ற ஆவலம் வரும். அதுமாரி கடைசி நேரத்தில் அந்த விசேஷம் கல்யாணம் ஒரு கூடுற போது தான்ப்பா அந்த ஒரு எல்லா கூட்டம் கும்பலும் தாலி எட்டும் போது தான் வந்து ஏறுது. அதேமாரி இன்னும் அந்த எடுத்த பின்னாடி செஞ்ச பின்னாடி தான் கொஞ்சம் அதை பார்க்குறதுக்கு ஒரு லுக்கா இன்னும் ஐடியா பண்ணா.
நேற்று எண்பது ரூபா ஆகுமா? இந்த ஜம்பைக்கு செலவு இருக்கா கணேசா?
நான் நம்ம எடுக்கிற கம்பெனி வேணாம்னு கொடு மாத்தி வச்சுக்கோங்க.
ஆ, செண்டுக்கு நூறுரூவா சொன்னேன்ல அவனுக்கு. தலையா சொன்னேன்ல கணேசா, நீ எதுக்கு போய் அங்கே இருந்த? ஆ. ஏ சிவா, செண்டுக்கு நூறுரூவா கொடுத்து அனுப்பிடா. இருபது இருபது ரூபா வரும்டா.
ஒரு கிலோ இரநூறு ரூபாய், ஒரு கிலோ நூத்தி எழுபது ரூபா இருந்து வாங்குவா.
அன்னைக்கு இப்படி மழுக்கண்டிக்கிற அங்கே வழியை உங்களை கூப்பிட கொள்ள இல்லையா? போய் இன்னும் ஒரு வாரம் உங்களை தாக்கி தானே ஆகணும்.
கணேசனுக்கு லக்கேஜ் இருக்கா தெரியுமா?
நான் கொடுத்துருங்க.
கணேசன்
ஏய் கேக்குப்பா, மாறாத.
சொல்லிடு.
சொல்லிட்டேன், காசு கொடுத்துட்டேன்.
சரி சரி, அப்ப சரி.
இது என்னண்ணே இது போட்டு ஆள் வராங்களா?
அது காய்கறி, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, எல்லாமே இருக்கு. காய்கறி தான். இதான் என்னென்ன அங்கேருந்து
இந்த தொள்ளாயிரம் பேர் பார்த்துட்டாங்க. சும்மா ஒரு ஆள் ரெண்டு ஆள் பார்க்குங்க.
ஏய் கூப்பிடுப்பா, அவனை கூப்பிடுப்பா. சரியா, அது சத்தம் போட அவன் பார்த்து தான் போறானா. மாறி வந்தாப்புல.
எப்பா ஜம்பி வேணுமாப்பா? ஆ கட்டு கட்டு. எப்போ மாட்ட முடியும் போனே, இப்போ என்னமோ கட்டி தூக்கி போறேன். உங்க அம்மா இருக்கும்போது மாட்ட முடியும். இப்போ அவன் பாட்டு தூக்கி முடியாது, தூக்கி போறேன். ஆ
இது வந்து ஐம்பத்தெட்டு கொள்ள வேற ஆளுங்களா ஏன் சார் தெய்வம் இல்லை ஆறு
இந்த பக்கம் சாக்கடை வந்து இருக்குல்ல, இங்கிட்டு இங்கிட்டு நடந்து போகாம இங்கிட்டு போற ஆளுங்க.
ஆள் சுற்றி போயிருக்கோம். விவசாய ஆஃபீஸுக்காரவங்க
ஆமா.
நடக்காரன் பூரா எங்காரம்பா
இல்லை மீட்டரோட போகிறாங்க தெய்வம்.
ஆ அப்படியே அளந்து விட நம்ம விரட்டுட்டு யூனியன் யூனியன் இருக்குமா?
ஏதோ அளக்கிற மீட்டரோட போகிற கொண்டு போகிறாங்க. ஓஹோ, ஒரு வேளை இவங்களா இருங்க பஸ் ஸ்டாண்ட் கடையில் இருப்பாங்களோ? ஆ, இல்லை மீட்டரோட போகிறாங்க.
இங்கிட்டு போறானே, மறுபடியும் போறானே, எப்படி போய் இப்படி போறாங்கம்மா?
அதான் விவசாய ஆஃபீஸ்காரன் மீட்டர் தெரியுது நான் பக்கத்தில்.
ஆ அங்கே இருக்கா? ரைட்.
அதனால் இப்படி சுற்றி போகிறாங்க.
ஆ வந்தேன். ஆமா இப்போதான் வந்தேன். வழி வணங்க விவசாயம் அப்படிங்களா?
யார் எப்படி சும்மா உட்காந்துருக்காங்க.
தூக்கி வந்த எனக்கு தலைவலிச்சிச்சு.
ஆ, தலை வலிக்குங்க.
தலைவலி ஒரு கலக்கு கலக்குன்னு ஆட்டோக்காரன் வந்தானுங்க.
இப்போ சுதந்திரம் தாண்டா அதெல்லாம் சொன்னால் அவர் ஏற்பாடு சொல்லிடுவார்.
வர சொல்ல வர சொல்றேன். நானே மாநிலத்திலே வர சொல்றேன்.
ஆமாம், அதுக்கு மாமா ஐம்பத்தெட்டு கால்வா பாவம் விவசாயத்துக்கு சம.